கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 22வது வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது: கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடவர் வேதனையை கூட்டார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை குறித்து இந்த வேத வசன பகுதியிலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். சங்கீதம் 115 பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தையும் ஆரோன் குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதிக்கிறதை குறித்து சங்கீர்த்தனத்திலே பார்க்கிறோம். ஆமை, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம் என்று ஆமை எண்ணாகமத்திலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர். ஆமை, இன்றைக்கு உலகம் கொடுக்கிற ஆசீர்வாதம், பிசாசு கொடுக்கிற ஆசீர்வாதம், கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம், இன்று இந்த காலகட்டத்தில் ஆசீர்வாதத்தை நாம் மூன்று விதங்களிலே பிரித்து கொள்ளலாம். ஆமை, உலகம் கொடுக்கிற ஆசீர்வாதமும் உண்டு, பிசாசு கொடுக்கிற ஆசீர்வாதம் உண்டு. ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் வேறுபட்டதாய் காணப்படுகிறது. அதுதான் இந்த வேத வசனத்துல நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் உண்மையான ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது. அதனோட வேதனை இல்லாத ஒரு ஆமை அனுபவத்தை நமக்கு கொடுக்கிறார். ஆமை, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். ஆமை, கர்த்தர் நம்மை நடத்த வேண்டும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் அவர் கூட இருந்து நம்முடைய கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாய் நடத்த வேண்டும் என்று இந்த காலை வேளையிலே நாம் வாஞ்சிப்போம். நிச்சயமாய் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா காரியங்களும் நிச்சயமாய் காணப்படும். அது உங்கள் வாழ்க்கையில மகிமையானதாய் ஆமை நிச்சயமாய் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். உலகம் கொடுக்கிற ஆசீர்வாதம், ஆண்டவரை பிசாசு கொடுக்கிற ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவையில்லை. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதமே எங்களுக்கு தேவை அப்பா. இந்த நாளில் உம்முடைய ஆசீர்வாதத்தினால எங்களை திருப்தி ஆக்குங்க ஏசப்பா. நீங்க எங்களை ஆசீர்வதிக்கணும்ப்பா. ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது உமக்கு பிரியம் என்று நாங்கள் வேதத்துல பார்க்கிறோமே ஏசப்பா. ஆண்டவரே, அநேக நேரங்களில் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு தடையாய் நாங்கள் உம்மை விட்டு அநேக நேரங்களில் தூரம் போகிறோம். இனி அப்படி அல்லப்பா. உம்மோடு ஆண்டவர் உம்மை சார்ந்து உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அந்த ஆசீர்வாதங்களை உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள பாக்கியவான்களா எங்களை மாற்றுங்க என்று சொல்ல நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் நடத்துங்க. தேவைகள் அவருடைய எல்லா காரியங்களும் கர்த்தர் கூட இருந்து அவர்களை நன்மையான பாதையில நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.